வணக்கம் நேயர்களே, பி குருஸ் தமிழ் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஏ கே அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேது, ரொம்ப நல்லா இருக்கேன்.
தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்றுக்கு தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அளித்த தேநீர் விருந்துல பங்கு பெற்றிருக்கிறாரு. அதுல அது ஒண்ணும் பெரிய தவறான விஷயம் இல்லை. ஆனா அதே நேரத்துல திமுக தலைவர்களோட அவர் பேசுகின்ற விதத்தை பார்க்கும் பொழுது திமுக பாஜகவை நோக்கி வருகிறதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருகின்றதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் ஒரு ஏற்படுகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, நானும் அந்த அந்த போட்டோஸ்லாம் பார்த்தேன். நிறையா B J P leaders with D M K leaders அப்படிங்கிறத ரொம்ப அப்படியே ஒரு ஒரு இன்ஹிபிஷன்ஸ் இல்லாம சொல்லணும்னா அப்படிதான் ஒரு அரசியல் இருக்கணும். என்னதான் வந்து சித்தாந்தம் ரீதியா அவங்க வந்து வேறு வேறு நிலைப்பாட்டுல இருந்து அரசியல் செஞ்சாலும் ஒரு பொது வெளியில ஒரு பொது ஃபங்க்ஷன்ல பார்க்கும்போது அந்த நாகரிகம், சபை நாகரிகம் அதெல்லாம் இருக்கணும். ஆஹ் எப்படி மோடிஜி கூட ஆஹ் கருணாநிதி அவர்கள் வீட்டுக்கு வந்து நலம் விசாரிச்சாரு அப்படின்ற அந்த விஷயம்லாம் நம்ம பாக்குறோம். ஆஹ் அப்படின்னு சும்மா பொதுப்படையா நம்ம பேசிட்டு போயிடலாம். ஆஹ் அப்படி பேசிட்டோம்னா அகைன் நான் வந்து உண்மையா பேசாம இருக்கேன்னு அர்த்தம். ஆஹ் ரெண்டு விஷயத்துக்கு நான் சொல்லிடுறேன். டிஎம்கே வந்து பிஜேபி நோக்கி வருதா, இல்ல பிஜேபி டிஎம்கே நோக்கி போகுதா அப்படின்ற கேள்வி இருக்கு. ரெண்டுமே வேற வேற விஷயம். இப்ப நீங்க கேள்வி கேட்கும்போது என்ன கேட்டீங்க, டிஎம்கே பிஜேபி நோக்கி வருதா அப்படின்னு கேட்டீங்க. டிஎம்கே பிஜேபி நோக்கி முன்னாடியே வந்துடுச்சு. முன்னாடியே கூட்டணியில இருந்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்டோட. அது வந்து ஒரு பெரிய வியப்புக்குரிய விஷயமும் கிடையாது. இப்ப இருக்கிற ஆஹ் நிலைமையை பார்த்தோம்னா, இந்த திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய இந்த நிலைமையை பார்த்தோம்னா, கஜானா காலி, நெக்ஸ்ட் கேரளாக்கு அப்புறம் நெக்ஸ்ட் கேரளா மாடலுக்கு அப்புறம் திராவிடன் மாடல் தான் ரொம்ப ரெட் டேஞ்சர்ல இருக்கு இன் டேர்ம்ஸ் ஆஃப் கடன் வாங்குற விஷயத்துல. அண்ட் நிறைய உதவிகள் வந்து அவர் வந்து அவங்க கேட்ட தொகை வந்து தரமாட்டேன்னு சொல்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து. நம்ம நித்தி ஆயோக் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டோம், ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போக மாட்டோம், இருந்தாலும் அவங்க வந்து எங்களுக்கு கொடுக்கணும். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, இந்த இண்டெக்ஸ் எல்லாம் போட்டு எல்லாம் பேசினா கூட ஃபைனலா இங்க எதுவுமே பண்ண முடியல. ஸோ அதனால ஏதாவது ஒரு ரீச் அவுட் பண்ணிட்டு தான் அவங்க பண்ணணும் அப்படின்ற விஷயத்துல டிஎம்கே ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு நேசக்கரம் இந்த மாதிரி இதுல நீட்டிட்டு அதை அவங்க வந்து வாங்கிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அதுல ஆச்சரியம் இல்லை. டிஎம்கே பாஜகவை நோக்கி நகர்ந்து வருவதில் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா எங்க கட்சியில எண்பது பர்சன்ட் மேல ஹிந்துஸ் இருக்காங்க, நாங்க வந்து இவ்வளவு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், நாங்க வந்து பால் பாக்கெட்ல வந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களும் ரம்ஜான் வாழ்த்துக்களும் சொன்னாலும் பொங்கலுக்கும் ஆஹ் தமிழ் புத்தாண்டுக்கும் நாங்க வந்து வேற வேற டேட்ஸ் வச்சு நாங்க பண்ணாலும் எங்க கட்சியில எண்பத்தஞ்சு பர்சன்ட் இந்துஸ் இருக்காங்க, நாங்களும் இந்து கட்சி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஎம்கே பாஜகவை நோக்கி தேசியத்துக்கு திரும்புவதில் மகிழ்ச்சி தான், அது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆனா இங்க நான் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாஜக டிஎம்கே நோக்கி நகர்றதா அப்படிங்கறதுதான் கேள்வி. ஏற்கனவே ஏடிஎம்கே நோக்கி நகர்ந்து என்ன பண்ணுவாங்க அவங்க, நமக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப டிஎம்கே நோக்கி பாஜக நகருதா அப்படின்ற அந்த இதுதான் ரொம்ப டேஞ்சரான விஷயம். அது இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய தெளிவான ஒரு முடிவு. ஆஹ் இது நம்ம நரேந்திர மோடி எப்படி தலைவர் எப்படியோ ஆஹ் யதா ராஜா ததா பிரஜா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? So Narendra Modi as an office of prime minister, he doesn't differentiate between whether it's Mamata பானர்ஜியா இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற ஸ்டாலினா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவர் வந்து அந்த பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் அந்த மரியாதை நிமித்தமா எல்லா இடத்துக்கும் கலந்துக்கிறாருன்னு தான் பாக்குறோம். அதே மாதிரி கவர்னர் இருக்கிறவங்க அப்படியே பண்றாங்க, அதே எமுலேட் பண்றாங்க leaders in B J P, including Annamalai to I seen H Raja also there and all these people. அந்த டெக்கோரம் மெயின்டைன் பண்ணிட்டு அந்த ஒரு ஒரு கரெக்டான பொலிட்டிக்கல் அந்த ரிலேஷன்ஷிப்ல அவங்க இருக்கிறதுல எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். கொஞ்சம் பேசிட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா அந்த அந்த ரேப்போ ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்ணிட்டாங்கன்னா இவங்களும் வந்து தப்பா இந்து காட்ஸ் பத்தியும் நம்ம லீடர்ஸை பத்தியும் தவறுதலா சித்தரிச்சு ஒரு ரொம்ப ஆபாசமா சொல்லாம இருப்பாங்க. இந்த சைடு அரெஸ்ட் எல்லாம் பண்ணாதீங்க, தேவையில்லாம எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு ட்வீட் போட்டு அரெஸ்ட் பண்றீங்க மிட் நைட்ல வந்து ஏர்லி மார்னிங்ல வந்து அப்படின்லாம் பேசிட்டு அந்த சமரசம் உடன்படிக்கை எல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா I am very happy. But இது வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் கூட்டணிக்காகவோ இல்ல வேற ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ்க்காகவோ அந்த ஒரு நெருக்கம் ஏற்பட்டது அப்படின்னா மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க தகுந்த மாதிரி பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இது
இல்ல, நீங்க சொன்ன இன்னொரு பார்வை வந்து எனக்கு ஒரு விஷயத்தை சந்தேகத்தை உருவாக்குது. என்னன்னா, பாஜக திமுகவை நோக்கி நகர்கிறதா அப்படின்னு நீங்க ஒரு இன்னொரு பார்வையில சொன்னீங்க. அது அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பாஜக அரசு வந்து ஒரு மைனாரிட்டி அரசு, அதாவது மைனாரிட்டி இந்த சென்ஸ் கூட்டணியா பார்க்கும்போது மெஜாரிட்டி இருக்கு அவங்க கையில, தனிப்பட்ட முறையில இருநூற்றி எழுபத்தி ரெண்டு இல்ல அவங்களுக்கு. அதனால நாளொரு காலத்துல வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணாங்கன்னா அந்த நேரத்துல நமக்கு திமுக வந்து உதவி செய்ய வாய்ப்பு இருக்கு, அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் சாஃப்ட் கார்னரா இருப்போம் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் சிலரால் எழுப்பப்படுது. எனக்கும் அது இருக்கு. உங்களுக்கு எப்படி சார் தோணுது?
உங்களுக்கு வந்து மெஜாரிட்டி இல்லைன்னா கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வந்து நிதிஷ் இருக்காரு, மத்த பீப்புள் எல்லாம் இருக்காங்க, ரைட்டா?
சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு நாயுடு அண்ட் அதர்ஸ் இருக்காங்க. அந்த டிஎம்கே ஓட சப்போர்ட்ல தான் நீங்க வந்து அந்த பில்ஸை பாஸ் பண்ணணுமோ அந்த விஷயம் எடுத்துன்னு போகணுமோன்னு இல்லை. அப்படி பண்ணா then where we are fighting and where we are going. ஒரு காமன் இதுல சப்போர்ட் பண்ணணும்னா அவங்க சி அந்த லாபிஸ்ட் எப்பயுமே நடந்துட்டே தான் இருக்கும். ஒரு பில் பாஸ் பண்றாங்கன்னா அதை வந்து முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஒரு சம் லாபிங் will happen. இதை சப்போர்ட் பண்ணலாமா வேணாமா, இல்லை என்னால டைரக்டா சப்போர்ட் பண்ண முடியாதுன்னா அவங்க வந்து ஆப்சென்ட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த பில் பாஸ் ஆகி இதெல்லாம் ஓகே. இது வந்து அந்தந்த இஷ்யூக்கு அந்தந்த பில்க்கு அந்தந்த ப்ராப்ளம்க்கு ஏத்த மாதிரி பண்ண வேண்டிய ஒரு ஒப்பந்தம் அந்தந்த சமயத்துல. That is all fine, that will all happen in politics. But ஒரு பெர்மனண்டா ஒரு அலை மாதிரி வருதுதான் இங்க நம்ம வந்து கேள்வி ஆக்குறோம். இப்போ டிஎம்கேக்கும் பிஜேபி சப்போர்ட் தேவையா இருக்கே. ஏன்னா இவங்க வந்து இப்படி பாக்குறாங்க, ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்கன்னா ஒரு நாற்பது எம்பிக்கள் அமிச்சா கூட நாற்பது எம்பிக்கள் எதுவுமே எடுத்துன்னு வர முடியல தமிழகத்துக்கு. இவங்க வந்து இங்க புலம்புறாங்க, எனக்கு வந்து மெட்ரோ ரயில் திட்டத்துல வந்து எனக்கு வந்து லாஸ்ட் டூ இயர்ஸ் எனக்கு ஃபண்ட்ஸ் கொடுக்கவே இல்லை, நாங்க வந்து இவ்வளவு கான்ட்ரிபியூஷன் பண்றோம், பட் ஆனா எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த டெவல்யூஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அந்த இதுல எங்களுக்கு வரதே இல்லை, எங்களுக்கு மத்த ப்ராஜெக்ட்ஸ்க்கு அப்படின்னு நிறைய விஷயம் பேசுறாங்க இல்லையா? அப்ப அந்த விஷயமே இவங்க பிஜேபி கிட்ட இருந்து கேட்டு வாங்கக்கூடிய கூடிய நிலையில இருக்காங்க. சோ அப்போ அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இந்த விஷயத்துல மக்கள் நலனுக்காக ஏந்து பயணிக்கிறதுல தப்பே கிடையாது. அதுல இங்க இருக்கிற ஒரு விஷயமும், ஆனா அந்த அரசியல் சூழ்நிலை அந்த மாதிரி இல்லை. இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நீங்க சென்ட்ரல்ல வச்சு பேசுறீங்க, நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்ன ஆகும்? ஓகே, நீங்க வந்து அங்க வந்து ஒரு ஒரு சப்போர்ட் கேக்குறீங்க, அப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன பண்ணுவீங்க? அப்ப ஸ்டேட் வேற சென்டர் வேறன்னு சொல்ல போறீங்களா? அப்ப அந்த பான்ஹாமி இந்த ஸ்டேட் என்ன ஆக போறது? இப்ப இத்தனை வருஷம் நீங்க பண்ண அந்த டிஎம்கே ஃபைல்ஸ்ல இருந்து மத்த அந்த கரப்ஷன் இஷ்யூ வெளியில எடுத்துட்டு வந்ததுல இருந்து அப்போசிஷன் பார்ட்டியா நீங்க செயல்படுத்துற விஷயம் எல்லாம் வந்து ரொம்ப நகைப்புக்குரிய போயிடுமே. அதனால ஏன்னா இங்க இருக்கிற டிஎம்கே வேற அங்க இருக்கிற டிஎம்கே வேறன்னு பிஜேபி பொறுத்து சொல்லலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் is வேற, ஸ்டேட் பார்ட்டி யூனிட் is வேறன்னு சொல்லலாம். பட் அந்த டிஎம்கே பொறுத்து அது மாதிரி சொல்ல முடியுமா? இங்க வந்து குடும்ப கட்சி, குடும்ப ஆட்சி, ஒரே ஒரு தலைவர், இங்க டெமோக்ரஸின்றது கிடையாது. இதை தவிர வேற யாரும் தலைவரா வர முடியாது. ஏன்னா next future next twenty thirty இயர்ஸ்க்கு இங்க யார் லீடர்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு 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 பார்ட்டி, ரைட்டா? அந்த பார்ட்டியில என்ன சொல்றாங்களோ அதுதான் வேத வாக்குன்னு அவன் நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க சென்டரா இருந்தாலும் சரி, ஸ்டேட்டா இருந்தாலும் சரி. ஆனா B J P is not like that. இந்த கண்ணோட்டத்துல வச்சு பார்க்கும்பொழுது சென்டர்ல ஒரு ரிலேஷன்ஷிப், ஸ்டேட்ல ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி வச்சுக்க முடியும்? அப்போ அந்த காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கே. ஸோ இந்த சந்தேகம்லாம் இருக்கு. அதனால நான் நான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பே கூடாது, ஒரு பகைமை பாராட்டணும்னு சொல்லவே இல்லை. அதெல்லாம் இப்போ டீ பார்ட்டி போயிட்டுக்கோங்க, நிறைய இஃப்தார் விருந்துல கலந்துக்கங்க, எல்லாமே பண்ணிக்கோங்க. அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு டெவலப் ஒர்க் பண்ணுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில கூவம் நதி இருக்கு, அந்த கூவத்தை வந்து நம்ம கிளீன் பண்ணிட்டு சென்னையை வந்து கொஞ்சம் நல்லா பிளேஸா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் சேர்ந்து வேலை செய்யுங்க. யார் தடுக்க போறா? Everybody is welcome. But சித்தாந்தம் ரீதியா ரெண்டுமே வேற வேற பாலிடிக்ஸ் பண்றவங்க. நீட்டுலேருந்து ரிசர்வேஷன்லேருந்து இந்த கிரீமி லேயர் இதுலேருந்து மொழி கொள்கை, இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையாலேருந்து ஸ்டடீஸ்லேருந்து எல்லாத்துலயுமே வந்து மாறுபட்ட கொள்கை உடையவர்கள். அந்த தேசியம் அப்படின்ற அந்த விஷயத்துல இருந்து நீங்க மாறுபட்ட கொள்கை உடையவர்கள். இன்னும் அந்த வந்து you are talking about United States of India அப்படின்ற அந்த துணியில தான் நீங்க வந்து ஒன்றியம் ஒன்றியம்னு சொல்லி சொல்லிட்டு இங்க வந்து நாங்க தனியா மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்றத இன்னும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிறவங்க சேர்ந்து அரசாங்கம் அமைக்கவே முடியாது. அதை நோக்கி போச்சு அப்படின்னா இந்த உறவு அதை விட ஒரு பெரிய ஒரு ஒரு தலைகுனிவு இந்த மாதிரி கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்றவங்க இருக்க முடியாது ரெண்டு சைட்லயும். ஏன்னா டிஎம்கேலையும் இதே மாதிரி ரொம்ப இதுவா இருப்பாங்க, பிஜேபி எதிர்க்க கூட இருப்பாங்க. ஸோ இங்கேயும் பிஜேபியிலே அகைன்ஸ்டா இந்த சித்தாந்தம், திராவிட சித்தாந்தத்துக்கு அகைன்ஸ்டா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து பெரிய ஒரு தலைகுனிவா இருக்கும் அது. ஸோ அதனால டிஎம்கே பிஜேபி நோக்கி வரதுல எனக்கு ஒரு ஒரு விஷயம் இல்லை. என்ன மக்களுக்காக பண்ணணுமோ அதை பிஜேபி பண்ணட்டும். அதே மாதிரி மக்களுக்காக பாசிவா இருந்துகிட்டு என்ன வாங்கி தரணுமோ அதையும் தமிழ்நாட்டுல என்ன பண்ணணுமோ அது பண்ணட்டும். That is good. Because இவங்க ஆட்சியில இருக்காங்க, இவங்க ஆட்சியில இல்ல பிஜேபி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இதே ரிவர்ஸ்ல நடக்க போது பண்ணிக்கலாம். பட் ரெண்டு பேரும் சேர்ந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு வரும்பொழுது அது வந்து மக்கள் எடுபடவே எடுபடாது. இந்த நரேட்டிவை இப்பயே வந்து B J P should clarify its stand and also from D M K to clarify its stand. Because இதை வச்சுட்டு நிறைய பேர் வந்து கதை கட்டிக்கிட்டு நெக்ஸ்ட் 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 இட்டு கதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பிஜேபி வந்து நாம் தமிழரோட கூட்டணி வச்சுக்க போதுன்னுவாங்க. தென் வந்து விஜய் தான் நெக்ஸ்ட் அண்ணாமலையை ரீப்ளேஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பேசுவாங்க. அதுக்கப்புறம் ஏடிஎம்கேல வந்து எல்லாருமே சேர்ந்து பிஜேபியில ஜாயின் பண்றாங்க அப்படின்னு பேசுவாங்க. இஷ்டத்துக்கு பேசிட்டே போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அரசியல் விமர்சகர்னு சொல்லிட்டு வாயிலேயே வடை சுட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு கிளியரா கன்சைஸா இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும்னு இந்த ரூமர்ஸ் தான். There should be a clear statement from B J P leadership saying that this is what it is அப்படின்னு வரணும். அது இது வரைக்கும் வரல, நான் பார்க்கல. இல்லாட்டி வந்தாதான் நான் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. நான் இது வரைக்கும் பார்க்கல.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் என்ன மாதிரி பதில் அவங்க தரப்போறாங்கன்னு. இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப விரிவான விளக்கத்தை தந்தீங்க சார், ரொம்ப நன்றி. நேர்ல இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பி குருஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
நன்றி சேது, ஜெய்ஹிந்த்.